ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
ஸ்ரீ தண்டாயுதபாணி துதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் இலிப்பிலி கிராமம் குருவரெட்டியூர் வெள்ளகரடு வெள்ளிமலை அருள்மிகு விநாயகர் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில்.
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோவை முருகன் கோயிலும் பெருமா கோயிலும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஆலயத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துக்கிட்டும் இருக்கிறீங்க. இந்த கோயிலுடைய அதிசயமான ஒரு விஷயங்கள் இந்த மலை பிரதேசத்துக்குள்ளே ரொம்ப ரொம்ப அதிசயமான விஷயங்கள்லாம் இந்த மலை பிரதேசத்துக்குள்ளே மறைஞ்சு போயிருக்குதுங்க. சில விஷயங்களை மட்டுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்ச அளவுக்கு போராடி கண்டுபிடிச்சி தான் நான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி வந்து இதே முருகன் கோயிலுடைய ஆலயத்தை நான் வீடியோவை பதிவு பண்ணி போட்டிருக்கிறேன். தேவையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், டச்சு பண்ணி போய் பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, அந்த முறை வந்து முருகனை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிது. ஆனால் இந்த முறை முருகனை தரிசிக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மலை பிரதேசத்துக்குள்ளே ஒரு அழகான ஒரு புண்ணிய தீர்த்தம் உள்ளே இருக்குதுங்க. அந்த தீர்த்தை நாங்கள் கண்குளிர போன முறை எங்களால் சந்திக்க முடியல. இன்றைய முறையில் அந்த தீர்த்தத்தை நாங்கள் கண்குளிர பார்த்தோம், மனமாற குடிச்சிட்டு நாங்கள் மன நிம்மதியோடு வந்தோம். அந்த தீர்த்தம் எதுக்காக ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணி இல்லாத போருக்கு வந்து குழியில் தண்ணி இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் ஊற்றுனீங்க அப்படின்னா வத்தாத நீரோட்டத்தை இந்த இறைவன் காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. போர் குழிக்கு மட்டும் கிடையாதுங்க, கிணத்து பாசானத்துக்கும் நாம் ஊற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தம் கிடைக்காத பல மக்கள்கள் தவம் கடந்தவங்க உண்டு, தேடின காட்சிகளும் உண்டு. எங்களுக்கு ஒரு அபூர்வமாக இந்த தீர்த்தத்தை கூட்டிகிட்டு போய் இதுதாங்க அந்த தீர்த்தம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி அழகான அந்த தீர்த்தத்தையும் கண்குளிர வீடியோவை ஷூட் பண்ணி பதிவு பண்ணி போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து நீங்களும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நீங்களும் பார்த்து மகிழ்ச்சி அடையுங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அட்ரஸ் எல்லாமே இதுக்கு முன்னாடியே ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாங்க. அந்த அட்ரஸை தேடி இந்த ஆலயத்தை தேடி போய் பாருங்கள். சரி நேயர்களே, இப்போ அந்த தீர்த்தம் இதுக்குள்ளே இப்போ இந்த சில நொடிகளில் வந்து காட்சி கொடுக்கும். வீடியோவை பதிவு பண்ணி போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து பலனடையுங்க. இது வந்து தீராத நோய்களை கூட இந்த தீர்த்தம் தீக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கட்டாயமாக இந்த பாக்கியம் உங்களுக்கு இறைவன் காட்சி கொடுப்பாரு. அது மட்டும் கிடையாது, போகர் சித்தருடைய குகைகளும் இதுக்குள்ளே இருக்குது. அது வந்து அடுத்த முறை கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதிவு பண்ணி போடுறேன். அது எப்போ நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமோ அப்போ தான் நாம் ஷூட் பண்ண முடியும். சரி வாங்க, இந்த தீர்த்தத்தை உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இன்றைய வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பாலமுருகன் முருகன் கோயிலுடைய தீர்த்தத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்துருக்குறோம். கொஞ்சம் அப்படியே பாருங்கள். இந்த தீர்த்தம் வந்து ரொம்ப கடுமையான இடத்துல தான் இருக்குது. காட்டுறேன், கிட்ட போய் பாருங்க.
இதுதாங்க வந்து அந்த தீர்த்தம். இதுக்குள்ளே தான் தண்ணி கிடக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்ததுன்னா கை அலசி காட்டுறேன் பாருங்க. இந்த தீர்த்தத்துக்காக தான் மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமான பகுதிங்க இது. பாலமுருகன் முருகன் கோயிலுடைய தீர்த்தம். இந்த தீர்த்தம் தான் எவ்வளோ காய்ச்ச காலமாக இருந்தாலும் வடியாத தீர்த்தம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு சுரங்க பாதைக்குள்ளே கிடக்கிற மாதிரி தான் இருக்குங்க. பாறை சந்துக்குள்ள இருக்குது. நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தண்ணியே இல்லைன்னு நினச்சேன். உள்ளே பார்க்கும்போது தான் தெரியுது அவ்வளோ தண்ணி கிடக்குது உள்ள தீர்த்தம். சரிங்க.
பாலமுருகனுடைய புண்ணிய தீர்த்தத்தை தான் இன்றைய குகைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அழகான தீர்த்தத்தை நாம் பார்த்தோம். இந்த காட்சி நாங்கள் மட்டும் பார்த்து ரசிக்க வேண்டாம், பொதுமக்களாகிய நீங்களும் பார்த்து ரசிக்க வேண்டும். அடுத்த முறையாக இந்த மலை பிரதேசத்துக்கு உள்ளார இந்த மலைக்குள்ள போகர் சித்தர் குகைகள் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொண்டு வரோம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.